Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பற்றி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல class 70 தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே இதில் கிளாஸஸ் இருக்கும். ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ SERIESல உங்களுக்கு கிளாஸ் போயிட்டு இருக்கு, நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கான 5 கேள்விகள் அஞ்சுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவாக கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஒரு திண்ம அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்பு 675 பை சதுர சென்டிமீட்டர் எனில் அதன் வளைபரப்பு என்ன? ஸோ ஒரு அரைக்கோளத்தோட மொத்த புறப்பரப்பு, ஸோ அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்பு ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 pi r square அப்படின்னு வரும். ஸோ இதோட வேல்யூ என்ன கொடுத்துட்டாங்க? 675 பை அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதாவது பையோட வேல்யூவை இவங்க சப்ஸ்டியூட் பண்ணவே இல்லை. அதே மாதிரிதான் ஆப்ஷன்லையும் சப்ஸ்டியூட் பண்ணாம பை அப்படியே கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சிம்பிளா கண்டுபிடிச்சிடலாம். இதுல வெறும் பை ஆர் ஸ்கொயர் மட்டும் வச்சுக்கோங்க. 3 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? டிவைடட் பைல வரும். ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா 225 பை அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் அதோட வளைபரப்பு, அதாவது அரைக்கோளத்தின் வளைபரப்பு ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 pi r square. நம்ம பை ஆர் ஸ்கொயர் இப்பதான் கண்டுபிடிச்சோம் இல்லையா? ஸோ அதை கொண்டு வந்து இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணுங்க. அப்ப 2 into 225 by. So multiply பண்ணீங்கன்னா என்ன வரும்? 450 பை சதுர சென்டிமீட்டர்னு வரும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 450 பை சதுர சென்டிமீட்டர். இந்த இடத்துல ஆப்ஷன்லையும் பை அப்படியே வச்சிருக்காங்க, அவங்க கொடுத்ததுலையும் பை அப்படியே வச்சிருக்காங்க. அப்ப பைக்கான வேல்யூ அவங்க சப்ஸ்டியூட் பண்ணல. ஸோ ரொம்ப சிம்பிளா கண்டுபிடிச்சிடலாம். ஒருவேளை சப்ஸ்டியூட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நம்ம அந்த இதை வந்து 22/7ன்னு வச்சு நீங்க போடுற மாதிரி வரும். ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு நிறுவனத்தில் பணிபுரிகிற 1000 ஊழியர்களின் சராசரி ஊதியம் ரூ. 108.40 ஆகும். இதில் 2 ஊழியர்களின் ஊதியம் 297 மற்றும் 165 என தவறாக குறிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் சரியான ஊதியம் 197 மற்றும் 185 எனில் சரியான கூட்டு சராசரி ஊதியத்தை காண்க. ஓகேவா? ஸோ எந்த இதெல்லாம் சரியா இருக்கோ அது எல்லாமே பிளஸ், தவறா இருக்கிறது எல்லாமே மைனஸ். ஸோ இந்த இடத்துல என்ன சரியா இருக்கு? 197 185 சரியா இருக்கு. அப்ப ரெண்டுமே பிளஸ். தவறா இருக்கிறது 297 தவறுதான், 165 தவறுதான். ஓகேவா? ஸோ சரியா இருக்கிறது எல்லாமே பிளஸ், தவறா இருக்கிறது எல்லாம் மைனஸ். ஃபர்ஸ்ட் பிளஸ் எல்லாம் கூட்டிக்கோங்க. கூட்டிங்கன்னா 382, மைனஸ் எல்லாம் கூட்டுங்க 462. ஸோ 382ல இருந்து 462 கழிச்சிங்கன்னா மைனஸ் 80ன்னு கிடைக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா மொத்த ஊழியர்கள் எவ்வளவோ அதான் அந்த வேல்யூஸ் இருக்கு இல்லையா, இங்க கிடைச்ச வேல்யூஸை மொத்த ஊழியர்களால டிவைட் பண்ணுங்க. என்ன ஆகும்? 0க்கு 0 அடிஞ்சிரும். 0.08ன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் பிளஸ்ல கிடைச்சா அவங்க ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க இல்லையா சராசரி ஊதியம், அது கூட கூட்டிக்கோங்க. மைனஸ்ல கிடைச்சா அதுல இருந்து கழிச்சுக்கோங்க. இங்க மைனஸ்ல தான் கிடைச்சிருக்கா, அப்ப அதுல இருந்து இந்த வேல்யூஸை கழிச்சிங்க அப்படின்னா 108.32 தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாவும் போட்டுடலாம். இல்லைன்னா என்ன பண்ணணும், ஒவ்வொன்னோட கூடுதல் கண்டுபிடிச்சு கூடுதல்ல இருந்து அதை கழிச்சுட்டு அதுக்கப்புறம் சராசரி கண்டுபிடிக்கிற மாதிரி வரும். ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளா ஷார்ட்கட்ல முடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ. ஸோ என்ன பண்ணணும், சரியா இருக்கிறது பிளஸ்ன்னு எழுதிக்கணும், தவறா இருக்கிறது மைனஸ்ன்னு எழுதிக்கணும். அது வேல்யூஸ் வந்து ஒரு வேல்யூ கிடைக்கும். அந்த வேல்யூஸை மொத்த வேல்யூஸ் இருக்கு இல்லையா அதால டிவைட் பண்ணுங்க. டிவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும். அந்த வேல்யூ பிளஸ்ல கிடைச்சதுன்னா சராசரி கூட கூட்டிக்கணும், மைனஸ்ல கிடைச்சா சராசரியில இருந்து கழிச்சுக்கணும். ஸோ ரொம்ப சிம்பிளா நீங்க போட்டு முடிச்சிடலாம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. காரானது 432 கிலோமீட்டரை கடக்க மணிக்கு 48 கிலோமீட்டர் வேகத்தில் செல்கிறது. அத்தூரத்தை அடைவதற்கு கார் எடுத்துக்கொள்ளும் மணி நேரம் எவ்வளவு? மொத்தமா அந்த கார் டிராவல் பண்ணக்கூடிய இது பாத்தீங்க அப்படின்னா கிலோமீட்டர் பாத்தீங்க அப்படின்னா 432 கிலோமீட்டர். ஒரு மணிக்கு எவ்வளவு தூரம் போகுது? 48 கிலோமீட்டர் போகுது. அப்ப மொத்தமா எவ்வளவு தூரம் எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னா என்ன அர்த்தம்? மொத்த கிலோமீட்டரை மேல எழுதிக்கோங்க, டிவைடட் பை கீழே ஒரு மணி நேரத்துக்கு அது எத்தனை கிலோமீட்டர் கடக்குதோ அதை டிவைட் பண்ணிக்கோங்க. ஸோ டிவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்தமாக எவ்வளோ நேரம் அப்படிங்கிறது கிடைச்சிரும். ஸோ இதை டிவைட் பண்ணீங்கன்னா 9 மணி நேரம் ஆகும். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ரொம்ப சிம்பிள். ஓகேவா? மொத்தமாக அது எவ்வளோ கடக்கணும் அப்படிங்கிற அந்த கிலோமீட்டர் கொடுத்துட்டாங்க. ஒரு மணிக்கு எவ்வளோ கிலோமீட்டர் கடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. அப்போ மொத்தத்தை அந்த ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ கடக்குதோ அதை வச்சு டிவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்தமாக அந்த கிலோமீட்டர் கடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்க. 405இல் 0.85%, 550இல் 2.25%. ஸோ இல் இன் அதுக்கப்புறம் மடங்கு இது எல்லாமே மல்டிப்ளிகேஷனை குறிக்கும். அப்ப 405 இன்டூ 0.85 டிவைடட் பை சதவீதத்துக்கு பதிலாக டிவைடட் பை 100ன்னு போட்டுக்கோங்க. பிளஸ் 550 இல் 2.25 டிவைடட் பை 100. ஸோ 0க்கு 0 அழிஞ்சிரும், 5ஆல் அடிச்சா இது 11, இது 5ஆல் அடிச்சா 2. இந்த இடத்துல 5ஆல் அடிச்சிங்கன்னா இது 20, இது 5ஆல் அடிச்சிங்கன்னா 81, மறுபடியும் 5ஆல் அடிச்சிங்கன்னா இது 4, இது 5ஆல் அடிச்சிங்கன்னா 0.17ன்னு வரும். ஓகேவா? ஓகே, இப்போ என்ன பண்ணிக்கோங்க, 81 0.17 அப்படியே பெருக்குனீங்கன்னா 13.77 டிவைடட் பை 4ன்னு வரும். ஸோ இந்த இடத்துல நீங்க இதை பெருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு 24.75 டிவைடட் பை 2ன்னு வரும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் இதை டிவைட் பண்ணி இதை டிவைட் பண்ணி ரெண்டையும் கூட்டினீங்க அப்படின்னா ஆன்சர் உங்களுக்கு 15.8175ன்னு கிடைக்கும். ஓகேவா? இப்படி போட்டாலும் சரி, அப்படி இல்லை இந்த இதுக்கு எல்சிஎம் எடுத்து இதை 4ஆ மாத்துனீங்க அப்படின்னா இப்போ என்ன வரும்? 13.77 ப்ளஸ் இதை ரெண்டால பெருக்குனீங்கன்னா நான் வருமா? இப்போ 49.5 divided by whole divided by 4ன்னு வரும். ஸோ இதை கூட்டினீங்கன்னா 63.27 டிவைடட் பை 4ன்னு வரும். ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா இப்படி வரும். இப்படியும் அந்த தசமத்தை நீங்க அப்படியே வச்சும் சால்வ் பண்ணலாம். இல்லை நீங்க தசமம் இருக்கு இல்லையா, இந்த 0.17 17/100ன்னு வச்சும் நீங்க சால்வ் பண்ணியும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ தசமத்தை அப்படியே வச்சும் சால்வ் பண்ணிக்கலாம், இல்லை தசமத்தை பின்னமா மாத்தியும் சால்வ் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு எது வந்து ஸ்பீடா இருக்கோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 15.8175. அடுத்த கேள்வி 0.2, 0.12 மற்றும் 0.3 உடைய நான்காவது விகித சமம் கேட்கிறாங்க. ஓகேவா? ஸோ நான்காவது விகித சமம் கேட்டாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளா ஷார்ட்கட் வச்சு போடலாம். என்ன அப்படின்னு பாருங்க, ரெண்டாவது மூணாவது இருக்கு இல்லையா, அதை ரெண்டையும் மேல பெருக்கிக்கோங்க. முதல்ல வர்றதை டிவைடட் பைக்கு கீழே போட்டுக்கோங்க, அவ்வளவுதான். இதை அடிச்சீங்கன்னா 0.6, பெருக்குனீங்கன்னா 0.18, அவ்வளவுதான். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. இது இந்த மாதிரி ஷார்ட்கட் யூஸ் பண்ணியும் போடலாம். இல்ல கான்செப்ட் வைஸ் போடணும் அப்படின்னா கான்செப்ட் வைஸ் இது ஏ, இது பி, இது சி. ஓகேவா? ஸோ எப்படி போடணும்னா A is to B equal to C is to D. அப்ப ஏக்கு பதிலாக 0.2, பிக்கு பதிலாக 0.12, சிக்கு பதிலாக 0.3, டி தெரியாது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு விகிதம் ஈக்குவல் அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா விகித சமன் விதி யூஸ் பண்ணிக்கலாம். கடைசி ரெண்டையும் பெருக்கி வர்ற ஆன்சர் சென்டர் ரெண்டையும் பெருக்கி வர்ற ஆன்சருக்கு ஈக்குவல். அப்ப 0.12 into 0.3 equal to 0.2 into D. அதுக்கப்புறம் இதை டிவைடட் பைக்கு கீழே கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்டெப் வந்துடும். ஸோ ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் இதை யூஸ் பண்ணி ஷார்ட்கட்ல போட்டு முடிச்சிடலாம், ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும். ஸோ மூணு வேல்யூஸ் கொடுத்துட்டு நாலாவது விகிதம் சமன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ரெண்டாவது மூணாவதையும் பெருக்கி டிவைடட் பைக்கு கீழே ஃபர்ஸ்ட் போடுங்க. ஸோ போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சிம்பிளா நீங்க சால்வ் பண்ணாலே போதும், ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேவா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இன்னைக்கான 5 கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.